வணக்கம். Syntony Solar. இந்த சைடு பார்த்திங்கன்னா kodaikanal பக்கத்தில் பெரியகுளம்ன்ற இடத்துல நம்ம வந்து இந்த சைடு பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ட்ரஸ்ட்டு. இந்த ட்ரஸ்ட்டு பேர் வந்து பரஸ்பரம் ட்ரஸ்ட்டு. இதில் நிறையா வந்து அனாதை குழந்தைகள்லாம் இருக்காங்க. இதில் இந்த சைடில் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு அவங்களுக்கு வந்து சோலார் வாட்டர் பம்பு, அதாவது 3 HP pump, ரெண்டாவது ஒரு 5 kV inverter போட்டு 8 பேட்ரி போட்டு சோலார் தனியாக ஆஃப் கிரிட் போட்டு கொடுத்துருக்கோம். இதுக்கு ஒரு 8 பேனல், அதுக்கு ஒரு 8 பேனல் போட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து அந்த ட்ரஸ்ட்டுக்கு பின்னாடி அந்த அவங்க லேண்ட் வச்சுருக்காங்க. அந்த லேண்ட்லேயே நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டோம். அதை வச்சு அவங்க வந்து 2 டேங்க்கு, ஒன்று வந்து 3000 லிட்ரு, இன்னொன்று 4000 லிட்ரு, 2 டேங்குமே ஃபுல் பண்ணுறாங்க. ஒரு மணி நேரத்துலேயே ஒரு 3000 லிட்ரு ஃபில் ஆயிடுது. அப்புறம் அடுத்து ஒரு 1.5 மணி நேரம், 1.5 மணி நேரத்தில் 4000 லிட்ரு, ஒரு 1.5 2 மணி நேரத்தில் 4000 லிட்ரு ஃபுல் ஆயிடுது. அது போக இன்னொரு டேங்க் இருக்குது, ஒரு சின்ன டேங்க், அதுவும் ஃபுல் ஆயிடுது. அது போக வந்து உள்ளுக்குள்ளே எல்லா லோடுமே, அதாவது லைட்டு, ஃபேனு, ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, கம்ப்யூட்ரு, பிரிண்ட்ரு, அது எல்லாமே வந்து இந்த ஆஃப் கிரிட்ல இன்னொரு 8 பேனல்லையும் 5 kV இன்வெர்ட்டர்லையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75% சோலார் தான், மிச்சம் ஒரு 25% மட்டும்தான் இபி டிபெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லாவே அவுட்புட் இருக்குது, நல்ல வாட்டரும் வந்து நல்ல டெலிவரி. மொத்தம் போர் 700 அடி, பட் இந்த வாட்டர் லெவல் நல்லா இருக்கிறதுனால ஒரு 200 அடியிலே மோட்ரு வச்சுருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மோட்ரு வந்து டெக்ஸ்மோ மோட்ரு, 200 அடியில் மோட்ரு, 250 அடியில் மோட்ரு வச்சுருக்கோம். டெலிவரி வந்து நல்ல டெலிவரி, 1.5 இன்ச்சு டெலிவரி. இதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 5 kV inverter, 8 battery, 150 AS 8 battery. So இதில் இருந்து தான் 3 ஃப்ரிட்ஜு, கம்ப்யூட்ரு, ஃபேனு, லைட்டு எல்லாத்துக்குமே எல்லாம் யூஸ் ஆகுது. காலையிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இதில் வந்து யூஸ் ஆகிக்கிறது. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஈபிக்கு மாறிக்கிறோம், பைபாஸ் ஆயிரும்.
We asked several different firms here in the companies here around in the area of Dindigul and Madurai. And finally we came to Mr. Santosh and his Syntony Solar.
I'm fully satisfied with that, what we can see.
நான் தான் இங்கே பொறுப்பாளர். நான் இந்த சின்டனி இந்த சோலார் சிஸ்டத்தில் மிஸ்டர் சந்தோஷ்குமார் சாரை அப்ரோச் பண்ணோம். ரெண்டுமே ரொம்ப பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி அவுட்புட்டும் வந்து அவங்க என்ன பேசுனாங்களோ பேசுனது மாதிரி அந்த பைப்பில் கூடிய தண்ணி வரக்கூடியது கிளியராக இருக்குது. அவங்களுடைய ஃபாலோ அப்பு ப்ளஸ் வந்து அவங்க கேட்குற கேள்விக்கு எதுவாக இருந்தாலும் முகம் சுளிக்காமல் நல்லா பதில் சொல்கிறது, அதுவும் எல்லாத்துக்கும் மேலே ஜென்யூன். அது சும்மா ஏதோ பேச்சுக்காக சொல்லலை. அவங்க நான் அவர்கிட்ட சந்தோஷ் சார் சொல்லிட்டே இருந்தேன், நீங்கள் ஜென்யூனாக இருக்கீங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கமர்ஷியலாக இல்லை, நீங்கள் ஜென்யூனாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஜென்யூனாக நடந்துக்கிட்டாங்க. ரேட்டும் வந்து வேலை இடங்கள்ல நான் சும்மா ஓரலாக விசாரிச்சிருக்கேன், அதுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை. அது என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது ரேட்டு ரீசனபுளாக இருக்குது, டைம் மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்குது, அவங்களுடைய ஃபாலோ அப்பும் நல்லா இருக்குது. இந்த இன்னைக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு வந்துட்டு எல்லாம் சரியாக போய்கிட்டு இருக்கா, எவ்வளோ வந்துட்டு இருக்கு, எவ்வளோ போய்கிட்டு இருக்கு, பேட்டரி சரியாக ஒர்க் ஆகிட்டு இருக்கா அப்படின்ற அந்த சிஸ்டமும் நல்லா இருக்குது. ஸோ எங்கள் குழந்தைகள் இல்லத்துக்கு நான் கொள்ள நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த இந்த நம்மளுடைய சன்லைட் கூடிய அந்த எனர்ஜியை நாங்கள் சரியாக எடுத்து சரியாக குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த சின்டனியுடைய இந்த சோலார் சிஸ்டம் வந்து முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு எங்களுடைய மனமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். கம்பெனி மென்மேலும் வளர்வதற்கு எங்களுடைய ஆத்மார்த்தமான நன்றிகள், வாழ்த்துக்கள். Thank you.